Welcome to S J Varshini. பாருங்கள், இவங்க வந்து ஸ்லீப்பிங் லேடி, நல்ல ஒரு பிங்க் கலருங்க. பாருங்கள், இன்னுமே டார்க்காகவே இருப்பாங்க. பக்கத்துலேயே வந்து இவங்க தெரியும் ஜான்சி. அடுத்தடுத்து பக்கத்தில் பக்கத்தில் மொட்டு வந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு மொட்டு வந்திருக்குது, இங்கே ஒரு மொட்டு வந்திருக்குது. இவங்க காம்பினேஷன் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? பிங்க்கும் அந்த எல்லோ எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த முறை வந்து கோல்டன் காம்பஸ் ஃப்யூஸ் ஆகிருக்குது. பாருங்கள், அடுக்கடுக்காக வர்றது ஃப்யூஸ் ஆகிருக்குது. இப்போது மழை வேறு, மழையும் வந்துட்டுருக்கு, வெயிலும் வந்து தான். நைட் நைட்டு மழை பெய்யுதுங்க. ஸோ நமக்கு நிறைய மொட்டு வந்திருக்குது. இங்கே பாருங்கள், அடுத்தடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துட்டுருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், அப்படியே இங்கேயும் பார்த்துக்காங்க, இதெல்லாம் மொட்டு வந்துட்டுருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்து இவங்களுக்கு இன்னும் மொட்டு வந்திருக்குது. இன்னும் ப்ளூம் ஆக நாளைக்கு நாளான்னைக்கு தான் வரும். இவங்க வந்து கண்ணூனுங்க. அப்புறம் ஃப்ளூட் சம்போ வந்திருக்குறாங்க. முதல் நாள் பூத்திருப்பாங்க போல், நான் பார்க்கல. நல்ல ஒரு கலர், சூப்பரான மல்டி பெட்டல், அழகாக இருக்கும், நல்லா டார்க்காக இருக்கும். அதை மொட்டு தான் வந்துட்டுருக்குது. இன்னும் நமக்கு அடுத்தடுத்ததில் வீடியோஸ் நல்லா பண்ணலாம். இவங்க அகெயின் டிவா, டிவா பூத்துருக்காங்க, வந்திருக்கு பாருங்க மொட்டு. இவங்க யாருன்னா அரூராங்க. அரூரா ஒரு இங்கிலீஷ் கலர் ஆட்டிருக்கோங்க இவங்க. பாருங்க, ஒரு பீஸ் வந்து சுற்றிட்டே இருக்குது பாருங்க. இவங்க அரூரா. அடுத்து இங்கே பாருங்க, திரும்பி ஃபர்ஸ்ட் லவ் பாருங்க, எப்படி வந்திருக்காங்க பாருங்க. இவங்க எல்லாம் நாளைக்கு அப்படியே ப்ளூம் ஆயிடுவாங்க ஃபுல்லாக. எப்படி இருக்குங்க பாருங்க, அம்பு மாதிரி இருக்குது, ஊசி ஊசியாக இருக்குது. அடுத்து இவங்க வந்து கோல்டன் மேங்கோ எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா, செம்ம டார்க்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா இருட்டியே போச்சு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துட்ருக்கிறத காமிக்கிறேன். இப்போது இங்கே பாருங்கள், இப்போ நான் டார்ச் லைட் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த பல்ப்ஸ் எல்லாமே நம்ம இப்போது ஓண்டி வச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், இது போல் இருந்தால் ம நம்ம ஆல்ரெடி மண் கலவையெல்லாம் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போ இது காட்டவும் முடியல. மாட்டுச்சாண உரமும் நம்மளுடைய மணல் மணல் தோட்ட மண், செம் இல்லை செம்மண் கிடச்சாலும் செம்மண் ஓகே. இப்போது இப்போ கேப் விட்டு கேப் விட்டு இங்கே பாருங்கள், இவ்வளோதான். சரிங்களா? இந்த அளவுக்கு இருந்தால் போதும் ஸ்பேஸு.
இதே போல் தள்ளி தள்ளி எல்லா பல்ப்ஸும் வச்சு நட்டு விட்டுற வேண்டியதானுங்க. இது ஃபுல்லாக முடிச்சுட்டு பார்க்கலாமா? பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே நம்ம வந்து அந்த ஸ்பேஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய டப்பில் நம்ம ஃபுல்லாகவே நட்டு வச்சிட்டோம். இப்போ அது ரொம்ப டைனியாக இருக்குது இல்லையா, அது மேலே தண்ணி நம்ம அடுத்த நாள் ரெண்டு நாள் கழித்து ஏற்க ஏற்கனவே நம்ம ஈர மண்ணில் தான் நம்ம வச்சுருக்குறோம். இப்போ த தண்ணி வந்து ரெண்டு நாள் கழித்து நம்ம விடும்போது அது மேலே எழும்பி வராமல் இது கொஞ்சம் நம்ம மேலே லேசாக தூவி விட்டுடலாம் மண். இப்போ அப்படியே அப்படியே கொஞ்சம் மூடிக்கும் அது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா நீட்டாக பல்ப்ஸ் எல்லாம் உள்ளாவே போயிடுச்சுங்க. இப்படி தான் ஒவ்வொரு இதுவும் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறேங்க. ஸோ அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது போல் நிறைய டைனியாகவும் கொஞ்சம் வந்துடுதுனாவும் நம்ம சீட் போட்டு வந்தப்போ இப்படி தான் எடுத்து நம்ம பாட் பண்ணோம். இப்போ இதுலேயே பார்த்தீங்களா எவ்வளோ கேப் கேப்பாக இருக்குது. Okay, thank you friends.